உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து மட்டன் சாப்ஸு, அதாவது மின்ட்டு மட்டன் சாப்ஸு. நம்ம புதினாவை வச்சு வேறு, அதாவது மிளகாத்தூள்லாம் போடாமல் புதினா, பச்சை மிளகாய், கரம் மசாலா, மல்லித்தூள் இதை வச்சு நம்ம மட்டன் சாப்ஸ் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க. இது நெஞ்சு எலும்பு இந்த மாதிரி வெட்டி வாங்கிக்கணும். இதை 2 விசில் விட்டு நான் அவிச்சு வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி புதினா, ஒரு 2 கொத்து மல்லி இலை, 4 பச்சை மிளகாய். தேவைன்னா எடுத்துங்க, இல்லைன்னா குறைச்சிக்கிங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூனு, 1 ஸ்பூனு மல்லித்தூள், கரம் மசாலா, பெப்பர் தூள், தயிர் 100 கிராமு, தேவைக்கேற்ப உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். இப்போ நம்ம இந்த 3 ஐட்டத்தையும் மிக்சியில் நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். புதினா, பச்சை மிளகா, கொத்தமல்லியை போட்டு நம்ம தயிரை ஊற்றி தண்ணி ஊற்றாமல் இப்படி அரைச்சி வச்சுருக்கேன். இதில் நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். அது கூட கரம் மசாலா, மல்லித்தூள் எல்லாம் கலந்துக்கணும். இப்போ நம்ம கரம் மசாலா போட்டோம். அடுத்தது மல்லித்தூள், அடுத்தது பெப்பர் தூள், அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அடுத்தது கொஞ்சம் தயிர், எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு கலந்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம இந்த குக்கரில் அவிச்சு வச்சுருக்க ஆட்டோட அந்த சாப்ஸ் இருக்குல்ல, அதை இதோட போட்டுக்க வேண்டியதான். நல்லா அந்த மசாலாவை இதில் கலந்து விட்டுக்கணும். இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த நெஞ்சு சளி உள்ளவங்க இதை ரொம்ப ரொம்ப உடம்புல சேர்த்துக்கிறது நல்லது. ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம அடுத்தது இதை என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. தோசைக்கல் அடுப்பில் வச்சு நம்ம எண்ணெயை ஊற்றி இந்த ஊற வச்சுருக்க மட்டன் சாப்ஸை நம்ம பொரித்து எடுக்கணும். இப்போ நம்ம இந்த மட்டன் சாப்ஸை ஒன்று ஒன்றா அப்படி வச்சிடலாம்.
இப்போ இதை நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே வச்சு ஒன்று ஒன்றா பொரித்து எடுத்துடலாம். மீன் பொரிக்கிற மாதிரி பொரிச்சு எடுக்கணும். இந்த சாந்தை தேவையான அளவுக்கு அது மேலே நம்ம வச்சு விட்டுடலாம். நல்லா அந்த புதினாவோட வாசனை நல்லா இருக்குது. அப்படியே பொறுமையாக தணலை கம்மியாக வச்சு அதை நம்ம அப்படியே பொரித்து எடுக்கிறது தான். வேகாத பக்கம்லாம் நம்ம இதை அப்படி பெரட்டி பெரட்டி வைக்கலாம். இப்போ ரெடி ஆகிட்டு இது மேலே நம்ம அந்த மல்லித்தழையை அப்படியே தூவி விடலாம். தூவி விட்டுட்டு கொஞ்சமாக லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். நல்லா மணமாக இருக்குது.
அந்த புதினாவோட வாசனை கிட்டும், இந்த லெமன் புழிஞ்சதோட அந்த புளிப்பு, தயிரோட வாசனை, பூண்டு, இஞ்சி பூண்டு, அந்த மட்டனோட வாசனை எல்லாம் கலந்து அடா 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 கிட்ட வாங்க. இது பஞ்சு போல் வந்துருக்கு. வரும் வரும். பயங்கர ருசியாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதுமாரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும்.
இந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா தொடர்ந்து நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். நமக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.